Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு பர்ச்சேஸ் பிளான் தான். கோல்டு பர்ச்சேஸ் பிளானில் ஜிஆர்டியில் ஒரு 3 பிளான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி நான் உங்களுக்கு கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூ கோல்டன் 11 சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் இருக்குது. செகண்ட் பிளான் வந்து new golden flexi, third one வந்து கோல்டன் ஒன். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜிஆர்டிக்கு தான் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி என்ன கோல்டு பிளான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது காலைல போயிருந்தபோது காலையிலேயே சூப்பராக வரவேற்றிருந்தாங்க. நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்மளுடைய பெருமாள் ஃபோட்டோ கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே போல் ஒரு வளையல், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் இந்த பூ வச்சு சூப்பராக வரவேற்றிருந்தாங்க ஆடி வெள்ளி அன்னைக்கு. நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இது அழகாக ஒரு சின்ன பையில் போட்டு பூவு குங்குமம் எல்லாம் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க ஆடி வெள்ளி அன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பிளானை பற்றி பார்க்கலாம். இந்த நியூ கோல்டன் 11னா என்ன, நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸினா என்ன, கோல்டன் ஒன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த நியூ கோல்டன் 11 இதை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நியூ கோல்டன் 11 அப்படின்னா இதோட திங்ஸை ஃபஸ்ட்டு இதோட இதை பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளால் எவ்வளோ கட்ட முடியுமோ, நம்மளால் எந்த லெவலில் கட்ட முடியுமோ நம்ம கட்டிக்கிட்டே வந்தோன்னா இதுக்கு வந்து நம்ம கிராமில் சேர்க்க மாட்டோம். இது வந்து முழுக்க முழுக்க காசில் சேர்ப்போம். இப்போ நம்ம 10,000 10,000 அப்படின்னு சொல்லி நம்ம மந்த்லி மந்த்லி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்மளுக்கு 1,10,000 நம்மளுக்கு வருது. இந்த 1,10,000க்கு நம்ம 18% வர நம்மளுக்கு வந்து செய்கூலி வந்து தள்ளிடுவாங்க. இப்போது இதில் நம்ம கட்டி நம்ம இது எவ்வளோ பொருள் எடுத்தோன்னா இதில் சேதாரம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். செய்கூலியும் 18%. இதே போல் நம்ம நகை கட்டி இதே போல் காசு கட்டி நம்ம நகை எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு செய்கூலி 18% வரைக்கும் தள்ளுபடி பண்ணுவாங்க. இப்படி எடுக்கும்போது நம்ம அழகான டிசைன்ஸ் நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கு தகுந்தபோல டிசைன்ஸ் எடுக்கலாம். சப்போஸ் 18%க்கு மேலே அதிகமாக சேதாரம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அது உங்களுடைய கை காசு போட்டு தான் நீங்கள் கட்டணும். அதே போல் நகை வந்து 1,10,000க்குள்ளே தான் அந்த ரேட்டு வந்து இருக்கணும். அந்த நகையோட ரேட்டும் 1,10,000க்குள்ளே இருந்தால் தான் அந்த 18% தள்ளுபடி. இப்போ சப்போஸ் நீங்கள் இது 1,10,000க்கு அதிகமாக நீங்கள் நகை எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க அவங்க போடுற வட்டி தான் நம்ம சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் 11 மாதங்களை நம்ம நகை வாங்கலாம். அதிக லாபம்னு குறுகிய காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன அப்படி பார்த்தோன்னா நம்ம கையில் வந்து தொடர்ச்சியாக நம்ம காசு சேர்த்து வச்சுருக்க முடியாது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்மளுக்குன்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேர்த்து வச்சா மட்டும்தான் நம்மளால் நகை வாங்க முடியும். அப்படி நகை வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னது, நியூ கோல்டன் 11. இது காசு காசு சேர்த்தாலும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கட்டும்போது நம்மளுக்கு என்ன கிராம் விலை இருக்குதுன்னு தெரியும். ஆனால் கடைசியாக வரும்போது கண்டிப்பாக அந்த கிராமோட விலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கட்டுங்க. 11 மாதம் தொடர்ந்து இதை வந்து நம்ம வந்து கட்டியாகணும். 11 மாதம் நம்ம கட்டின பிறகு இதுக்கு வந்து சூப்பர் டூப்பர் ப்ரைஸஸ்லாம் கொடுப்பாங்க. நான் அதையும் உங்களுக்கு நான் கடைசியாக வந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
ஸோ இது வந்து காசில் கட்டுற திட்டம். நீங்கள் 10,000 10,000 மாதம் மாதம் கட்டிட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து 11 மாதம் கட்டுனீங்க அப்படின்னா 11 மாதம் நம்மளுக்கு 1,10,000ன்னு இருக்கும். அன்றைக்கி என்ன கிராம் ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் வந்து 18% தான் தள்ளுபடி பண்ணுவாங்க. 18%க்கு அப்புறம் நீங்கள் வாங்கியிருக்க டிசைன் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் உங்கள் கை காசு போட்டு தான் நீங்கள் கட்டி ஆகணும். அப்படிப்பட்ட பிளான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதே போல் தான் இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து நம்ம வாங்குகிற தங்க நகைக்கு, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்குகிற தங்க நகைக்கு சேதாரம் இல்லை, 18% வரைக்கும் சேதாரம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வைர நகைகளுக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க, வெள்ளி நகைகளுக்கும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது காசில் சேர்க்கிற திட்டம். இதுதான் வந்து நியூ கோல்டன் 11. இப்போது நம்மளுக்கு நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கிராமில் சேர்க்குறது. கிராமில் சேர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அதே போல் தான் நம்ம மாதம் மாதம் வந்து கிராமில் சேர்ப்போம். இப்போ வந்து 10,000 கட்டுறீங்க அப்படின்னா அப்போது அந்த கிராமோட ரேட் இன்றைக்கி என்ன கிராம் ரேட்டும் அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து கோல்டு காயின் போல் நம்ம எடுத்து வச்சுருவோம். 1 கிராம் கட்டியிருக்கோம், 2 கிராம் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடுறோம். ஸோ கடைசியில் 11 மாதம் கழித்து அன்றைக்கி நம்மளுக்கு கிராம் ஏறி இருந்தாலும் சரி, ஏறி இல்லைனாலும் சரி, நம்ம கிராம் கணக்கு வச்சு தான் நம்மளுக்கு நகை எடுக்கிறது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து போன வருஷம் வந்து கிராமில் சேர்க்குறது வந்து ஜிஆர்டியில் வச்சிடல, இந்த வருஷம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு பெரிய மைனஸோடு வச்சுருக்காங்க. என்ன பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காசில் வந்து 18% தள்ளுபடி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஆனால் இதில் கிராமில் இப்போ நம்ம சேர்க்க போகிறோன்னா 50%. இப்போ நீங்கள் வந்து ஒரு 20% உங்களுக்கு வந்து சேதாரம் அப்படின்னா 10% கடை எடுத்துக்கும், 10% நீங்கள் கட்டணும். 50-50ன்னு ஆக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். இதில் 50% தான் நம்மளுக்கு இங்கே தள்ளுபடி. ஸோ வந்து கிராம் கிராமாக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து நாம் 11 மாதம் கட்டுறோம். 11 மாதம் கட்டின பிறகு நம்மளுக்கு வந்து கிராம் ரேட் வந்து ஏறி இருக்காது. ஏறினாலும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி இந்த கிராம் எடுத்து வச்சுருக்குறோம் அப்படின்னா ஓகே. ஆனால் வந்து கடைசியில் வந்து சேதாரம்னு வந்து நிற்கும்போது நீங்கள் 20% சேதாரம் இருந்தாலும் 10% நகை கடை எடுத்துக்கும், 10% நீங்கள் தான் கட்டணும். அப்படி ஒரு திட்டம் தான் இது. நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி ஜிஆர்டியில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராம்லேயே தான் நாங்கள் கட்டிக்கிட்டு இருந்தோம். 18% தள்ளுபடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் போன வருஷம் என்ன செஞ்சாங்க, காசுக்கு மாற்றிட்டாங்க. இதே போல் காசுக்கு மாற்றிட்டு 18% தள்ளுபடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, 2 பிளானாக மாற்றிருக்காங்க. ஒன்று வந்து நியூ கோல்டன் 11 ஆகவும், இன்னொன்று வந்து நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸியாகவும் மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு இந்த நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸியில் வந்து செய்கூலி சேதாரத்துக்கு எப்பயுமே செய்கூலி இருக்காது, சேதாரம் வந்து 50-50ன்னு ஆக்கிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் 1 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நியூ கோல்டன் 1 அப்படின்னா இதுவும் வந்து சூப்பர் திட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவும் நல்ல திட்டம் தான். இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நியூ கோல்டன். இப்போ நம்ம கையில் வந்து ஒரு லம்பா ஒரு அமௌண்ட் இருக்குது, 1 லட்சம் இருக்குது, 2 லட்சம் இருக்குது அப்படின்னா இது வந்து என்ன செய்யணும், நம்ம போயிட்டு இந்த பிளானில் வந்து நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிடலாம். இப்போ நம்ம இது வந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கட்டிட்டோம் அப்படின்னா 1 இயர் கழித்து, அதே 11 மாதம் கழித்து நம்ம போய் எந்த நகை வேணால் வாங்கிக்கலாம். எந்த அமௌண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோமோ, எந்த அமௌண்ட்டு கொடுத்துருக்குறோமோ அந்த அந்த தேதியோட கிராமை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம 1 இயர் கழித்து போய் வாங்கும்போது அந்த கிராமுக்கு இதில் 18% தள்ளுபடி. நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம அழகாக நம்ம நகையை வாங்கிக்கிட்டு வந்துடலாம். ஸோ இதில் வந்து நோ வேஸ்டேஜ் அப் டு 80%. இதுவும் 18% தான். இப்போ 18% வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் நகை வாங்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து கோல்டன் ஒன்னுலேயும் கோல்டன் ஃப்ளெக்ஸிலையும் தான் வந்து கோல்டன் லெவல்லையும் தான் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காசில் கட்டுறோம். இது நியூ கோல்டன் 11 இது வந்து காசில் கட்டுறோம். காசில் கட்டும்போது 10 மாதம் கட்டுறோம். 11 மாதம் கட்டிட்டு நம்மளுக்கு பிடிச்ச நகையை வாங்கும்போது 18% தள்ளுபடி, செய்கூலி கிடையாது. ஆனால் இது வந்து காசில் கட்டுறதுனால எனக்கு தெரிஞ்சு லாஸ் தான். ஆனால் நம்ம கையில் வந்து டக்குன்னு போய் 1 லட்சம் 1.5 லட்சம் கொடுத்து நகை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கடைசியாக அன்றைக்கி என்ன ரேட்டு வந்திருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம எடுக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஒன். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கையில் ஒரு அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை அப்படியே போய் ஜிஆர்டிலேயோ இல்லை எங்கேயோ நம்ம வந்து சேவிங்ஸில் வந்து அன்றைக்கி ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு வருஷம் கழித்து அந்த 11 மாதம் கழித்து திரும்பி போயிட்டு 18% தள்ளுபடியில் நம்ம வேஸ்டேஜில் நம்ம வந்து நகையை எடுத்துக்கிட்டு வருது. இப்போ புதுசாக அறிமுகமாயிருக்கிறது தான் இந்த நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் இப்போ புதுசாக வந்திருக்குது. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமில் வந்து சேர்க்குறோம். இன்றைக்கி இந்த கிராமில் நம்ம சேர்த்து வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம 11 மாதம் கழித்து போனாலும் நம்மளுக்கு என்ன கிராம் ஏறி இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஓகே நம்மளுக்கு தெரியும் இந்த கிராமில் தான் நம்மளை வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பியும் பாதிக்கு பாதி செய்கூலின்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளுக்கு இதில் என்னென்ன கிஃப்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிஃப்ட்டு கொடுக்குறது பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு பேமெண்ட் வந்து இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டேரெக்டாக போய் தான் நம்ம பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுக்கு நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக, ஜிபே மூலியமாகவே நம்ம பே பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் உங்களால் இந்த ஆப்பை வந்து உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ண முடியலன்னா நீங்கள் ஜிஆர்டி அவங்கக்கிட்டே சொல்லிவிட்டு நம்மளுடைய பர்ச்சேஸ் பிளானில் என்ன திட்டத்தில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நம்மளுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வீட்டிலேருந்தே வந்து நம்ம ஜிபே மூலியமாக நம்ம வந்து 10 மாதத்துக்கும் நம்ம பேமெண்ட்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ரோல்மெண்ட் மட்டும் நம்ம ஜிஆர்டியில் போயிட்டு நேராக போயிட்டு நம்ம வந்து என்ரோல்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்ம வீட்டிலேருந்தே நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நகை கடைக்கு போய் தான் மாதம் மாதம் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஒரு 3 வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயே இந்த 3 வழிமுறை மூலியமாக நம்ம கற்றுக்கலாம். அப்படி சப்போஸ் தெரியாதவங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக ஜிஆர்டி ஷாப்புக்கு போனால் அவங்களே வந்து உங்களுக்கு அழகாக வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்மளுடைய ப்ரைஸ் பிளானை பற்றி பார்க்கலாம். ப்ரைஸ் பிளான் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கு வேரியேஷன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கோல்டன் ஒன் திட்டம் இருக்குதுங்க இல்லைங்களா, அதுக்கு வேரியேஷன் ஆகும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸிக்கும் அந்த 11 ரெண்டுமே வந்து சேம் திட்டம் தான். ஆடி மாதம் விசேஷம் வேறு போயிட்டு இருக்குது. ஸோ ஆடி மாதம் நீங்கள் வந்து நகை வாங்கினாலும் இந்த 1 லட்சத்துக்கு 2000, 50,000, 1000 ரூபாய் வாங்குறதுலேருந்து கிஃப்ட் வவுச்சர் அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கோல்டன் ஒன்னுக்கு வேரியேஷன்ஸ் ஆகும். 3 லோன் திட்டத்தில் வந்து 3 பர்ச்சேஸ் லோன், இது வந்து ஜேபிஎஸ்சி தான் வந்து அந்த நம்ம ஒரு லட்சம் ஒரு மாதத்தில் கட்டணும் அப்படின்னா 10 மாதம் கழித்து நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு தனி பிளான் இருக்குது. இப்போ பாருங்கள், 1000 ரூபாய் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸு, 4000 கட்டியிருந்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு, இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பாட்டு இல்லைன்னா இந்த 3 குக்கர், இதே போல் வந்து வேரியேஷன்ஸ் ஆகும். 6 6ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள், அது ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க. இது 3த்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று டெசிஷன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் வந்து கோல்டன் ஒன் இதில் வந்து செயின் கவுண்டர் இது வந்து 50,000த்துலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ 50,000த்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காம்போ மில்க்கு, பால் குக்கர், அதே போல் சொல்லிவிட்டு 3 பர்னர் அடுப்பு, இல்லைனா இது சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் அவங்க வந்து ப்ரைஸஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது திட்டம் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.